வாங்க, பன்னீர் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஒரே தொல்லை, எல்லாம் லீவில் இருக்கனால பன்னீர் குருமா செஞ்சு சப்பாத்தி. இந்த பன்னீர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம் பன்னீரை ஃபஸ்ட்டு. இப்போது எண்ணெய் ஊற்றி, சமைக்கிற எண்ணெய் என்ன எண்ணெய்னாலும் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நம்ம அதிலே சாம்பார் தாளிச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் கூட ஊற்றுங்க. இப்போ உங்களுக்கு தேவை அளவுக்கு பீஸ் கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா இதை கொஞ்சம் அப்படியே பொன் நிறமாக வறுத்துக்கலாம். இது பொன் நிறமாக வறுத்துக்கலாம். பன்னீர் நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நம்ம இப்போ அதை அப்படியே எடுத்துக்குவோம் எண்ணெய் வடிகட்டி. இப்போ எல்லாம் பன்னீர் சப்பாத்தி ரெடியாக இருக்கிறாங்க. நாலு அஞ்சு நாளாக எங்கள் பேத்தி கேட்டுக்கிட்டே இருக்கிறா, பன்னீர் சப்பாத்தி பன்னீர் சப்பாத்தின்னு. ஏற்கனவே வானல் நல்லா காஞ்சிருக்கு. கடுகு ஒரு சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை நான் தக்காளியிலே போட்டு அரைச்சிட்டேன். பாருங்க, கடுகு நல்லா பொரியுது. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட் வரும். பச்சை மிளகா பாருங்கள், நடுவில் ஹோல்ஸ் பண்ணி ரெண்டு போட்டுக்கிட்டேன், இல்லைன்னா வெடிக்கும். போட்டுட்டேன். ஆனியன் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கிட்டேன். நீள நீளமாக சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த பன்னீர் வறுக்கிறதுலேயே போட்டுக்கிறோம், வேஸ்ட் ஆகாத. நல்லா வெங்காயம் வறுப்பட்டுருச்சு. இஞ்சி பூண்டு கொஞ்சம், பூண்டு ஒரு அஞ்சு பல், இஞ்சி கொஞ்சம் ஒரு ஒரு பீஸு நல்லா நுணுக்கி எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் வதங்கின பின்னாடி போடுங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா செவக்க வறுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் எல்லா பொருளுக்குமே. பச்சை வாசனையோடு போட்டால் தான் அந்த டேஸ்ட் வர்றதில்ல. பொறுமை. ஆ நல்லா செவந்துருச்சு பாருங்கள். குட்டி தக்காளி மூணு தக்காளி, நீங்கள் பெரிய தக்காளி ரெண்டு வச்சுக்கோங்க. நான் இதிலே கொத்தமல்லி தலையும் போட்டு அரைச்சிட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளியாக போட்டால் குட்டீஸ்ங்கெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க, வேஸ்ட்டாக போயிடும். அதனால நான் தக்காளி அரைச்சிக்கிட்டேன். குழம்பும் நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் அரைக்க விருப்பம் இல்லைன்னா கட் பண்ணி கூட போட்டுக்கோங்க. ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன குட்டி ஸ்பூனில் போடுற மாதம் இப்போ மிளகாத்தூளே ஒரு குழந்தைங்கள்லாம் சாப்பிட்னா நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். ஏற்கனவே பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கோம். நான் கரம் மசாலா ஆயிடுறதுனால பட்டை லவங்கம் சோம்பு எல்லாமே போட்டு தேங்காயில் அரைச்சிட்டேன். மொத்தமும் கசகசா கொஞ்சம், நம்ம மட்டன் குழம்புக்கு என்ன வைக்கிறோமோ அத்தனை ஐட்டமே தேங்காயில் வச்சு அரைச்சிட்டேன். பன்னீர் கால் கிலோ பன்னீர், பன்னீருக்கு ஒரு மூடி தேங்காய் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு நான் நான் அடுத்த முறை டைம் இல்லை, அடுத்த முறை அப்படியே சப்பாத்தி சாஃப்டாக வர்றது, உடனே பிணைஞ்சு உடனே போட்டால் எப்படி சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும், அந்த மாதிரி வீடியோ நான் ஒரு முறை போடுறேன். இப்போ எல்லாம் லீவில் இருக்குங்க, ஒன்றுமே செய்ய முடியல.
நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க. பத்தெல்லாம் போட்டுக்கலாம். ரெண்டே ஸ்பூன் உப்பு. இது நல்லா கொதிச்சதுன்னா திக்காயிடும். இறக்க போக்குள்ள தான் நம்ம பன்னீர் போடணும். அதுக்கு தான் எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக ஸ்லோவாக வச்சு வறுத்தாச்சு. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க பன்னீர் குருமா சப்பாத்தி சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். போட்டுக்கலாம். இறக்க போக்குள்ள தான் போடணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் இந்த பன்னீரில் இந்த மசாலாலாம் இறங்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாம். மசாலாலாம் அதில் ரெடி ஆகிருக்கும் பாருங்கள். கெட்டியாக செஞ்சுருக்கேன் சப்பாத்திக்கு. வாங்க பன்னீர் குருமா சப்பாத்தி ரெடி, சாப்பிட்லாம். சுட சுட எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. வாங்க சூப்பராக இதே மாதிரி பன்னீர் குருமா செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும்.